Hi, welcome to Spark Kitchen. இன்றைக்கி வீடியோவில் இந்த சிறுதானியத்தில் ஒருத்தவங்க இந்த கம்பு அதை வச்சு ஒரு சூப்பரான அடை தோசை எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த மில்லட்ஸு அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதில் நிறையா சத்து இருக்கனால இதை வீக்லி ஒன் டைம் நம்ம இட்லி, தோசை, அடை தோசை இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. இதில் நிறையா ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறனால இந்த வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமா. இதே மாதிரி இந்த திணை, கம்பு இந்த மாதிரி மில்லட்ஸ் வச்சு நிறையா ரெசிபிஸ் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்து வேறு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வாங்க இந்த கம்பு அடை தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ரெண்டு கப்பு கம்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவிடணும். கழுவிட்டு ஒரு மூடி போட்டு ஓவர் நைட் அப்படியே ஊற வச்சிடலாம். ஓவர் நைட் ஊறினா தான் அந்த கம்பில் புளிப்புலாம் ஏறி இன்னுமே நமக்கு நல்லா அதிலேருந்து நிறையா பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் நம்ம அடை தோசை செய்யும்போது. இதை மினிமம் ஒரு த்ரீ ஹவர்ஸ் கூட ஊற வச்சுக்கலாம். ஆனால் ஓவர் நைட் ஊற விட்டிங்கன்னா இன்னும் நல்லது. இதை ஓவர் நைட் ஊறினதுக்கப்புறமா தண்ணி ஃபுல்லாமே வடிச்சிட்டு வேறு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நம்ம எடுத்துருக்க கம்பை நான் ரெண்டு பேட்சாக சேர்த்துருக்கேன். ஒரே பேட்சில் மிக்சியில் அரைக்க முடியாது. ரெண்டு பேட்சாக சேர்த்துட்டு இது கூட மூணு பீஸ் இஞ்சி, நாலு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். நாலு காஞ்ச மிளகா, ரெண்டு கப் கம்புக்கு காரம் கரெக்டாக இருக்கும். இதை மூடி போட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை லைட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றிட வேண்டாம். ஒரு தடவை இந்த மாதிரி அரைச்சிட்டு கொஞ்சம் நொர நொரப்பாக இருக்கும் இல்லையா, இது கூட நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைக்க போகிறோம். நம்ம முதல்லையே தண்ணி சேர்த்துட்டு அரைச்சோன்னா அதை அரைப்படுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதே மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு வெறும் கம்பை ஒரு தடவை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபைனாக அரைச்சிக்கலாம். இது என்ன தான் ஃபைனாக அரைச்சாலுமே தொட்டு பார்க்கும்போது லைட்டாக கொரகொரப்பாக தான் இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அடை தோசைக்கு லைட்டாக கொரகொரப்பாக தான் வேணும். இதே மாதிரி இன்னொரு பேட்சையுமே அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணி இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவை நம்ம புளிக்க வைக்க போகிறது கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி கம்பு ஓவர் நைட் ஊற வச்சிட்டனால கம்புலே லைட்டாக புளிப்பு ஏறி இருக்கும். அதனால நம்ம இதை இன்ஸ்டண்ட்டாக தான் தோசை ஊற்ற போகிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு தனியாக வச்சுருங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று ரெடி பண்ணிடலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கடலைப்பருப்பு, அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு கருகிராமல் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கூட ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். கூடவே பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு கேரட்டை தோலெல்லாம் சீவிட்டு நல்லா துருவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் கேரட்டுக்கு பதிலாக பீட்ரூட் கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தோலெல்லாம் சீவிட்டு துருவிட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. கேரட் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கூடவே நான் தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்ன பல் பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பீஸாக சேர்க்கும்போது நம்ம அடை தோசை சாப்பிடும்போது இடையில கடிப்படும் பார்த்தீங்களா, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காகவே இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணியிருக்கேன். கடைசியாக நைஸாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுருங்க.
எல்லாமே லைட்டாக கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை எடுத்து அப்படியே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கம்பு மாவில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே இது டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நமக்கு இதை தோசையாக ஊற்ற போகிறீங்கன்னா தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம தோசையாக ஊற்றலை, அடை தோசையாக தான் ஊற்ற போகிறோம். அதனால நான் கொஞ்சம் கெட்டியாகவே இதை மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அடை தோசை கெட்டியாக இருக்கனால சில பேருக்கு பிடிக்காது. அப்படி பிடிக்காதவங்க கூட இதை தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்து இதை தோசையாக மெல்லிசாக சுற்றுனோன்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த தோசைக்கல்ல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம அடை தோசைங்கிறனால கொஞ்சம் கெட்டியாகவே சுற்றிக்கலாம். சுற்றிட்டு இதுக்கு எண்ணெய் வந்து தாராளமாக விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கம்பை அப்படியே அரைச்சிருக்கோம். அது வேகிறது இந்த எண்ணெயில் மட்டும்தான் வேகணும். அதனால எண்ணெயை கொஞ்சம் தாராளமாக விட்டு ஒரு மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு அதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அது ஒரு சைடு நல்லா வெந்து கலர் மாறி வந்துடும். வந்ததுக்கப்புறமா அது இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு சைடுமே நல்லா எண்ணெய் விட்டுட்டு அதே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு இதை எடுத்திங்கன்னா சூப்பரான கம்பில் அடை தோசை ரெடி. எப்போவுமே இட்லி தோசைன்னு ஒரே மாதிரி செய்யாமல் வாரத்தில் ஒரு தடவை இந்த திணை கம்பு அந்த மாதிரி மில்லட்ஸ் வச்சு இட்லி தோசைலாம் ரெடி பண்ணி கொடுத்திங்கன்னா சாப்பிட்றதுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். இது கூடவே தக்காளி வெங்காயம்லாம் போட்டு ஒரு சூப்பரான கார சட்னி. இந்த தோசைக்கும் அந்த கார சட்னிக்கும் டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு, சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபியும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போயிருங்க. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.